என் பறையர் பெருங்குடி சமூக உறவுகளுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரச பாண்டியன் பேசுகிறேன். தமிழ் மண்ணிலே திராவிடத்தை வேரறுப்போம், பறையர் பெருங்குடி சமூகத்தில் தலித்தியத்தை விரட்டி அடிப்போம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடந்த அவர் கட்சியினுடைய கூட்டத்தில் வந்து எத்தனை உயிர்களை பலி கொடுத்தாவது திராவிடத்தை காத்திடும் என்று அறைகூவல் விடுத்தார். அண்ணன் திருமாவளவன் அவர்களே, உங்களுக்கு இதை சொல்வதற்கு வெட்கமாக இல்லையா? நீங்கள் முதல் சோற்றில் வந்து உப்பு போட்டு தான் சாப்பிடுவீர்களா என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. ஆனால் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் உங்கள் அரசியல் பிழைப்பிற்காக இத்தனை ஆண்டு காலம் பறையர்களின் உயிர் பலி கொடுத்தது போதாதா? பறையர்களின் குடிசைகளை எரித்து சாம்பலாக்கினது போதாதா? பல வழக்குகளை வாங்கி பறையர் இளைஞர்கள் சீரழிந்தது போதாதா? இதெல்லாம் உங்கள் வளர்ச்சிக்கு, உங்களுடைய இந்த மிகப்பெரிய வளர்ச்சிக்கு இத்தனை குடிசைகள் எரிக்கப்பட்டது, இத்தனை உயிர் பலிகள் கொடுக்கப்பட்டது, இத்தனை வழக்குகளை சுமந்து இந்த இளைஞர் சமூகம், அதுவும் பறையர் சமூகம் கெட்டு சீரழிந்தது போதாதா? இன்னும் எத்தனை உயிர்களாவது பலி கொடுத்தாவது திராவிடத்தை காத்திடும் என்று சொல்வது வெட்கக்கேடாக இல்லையா உங்களுக்கு? ஆனால் நீங்கள் அப்படி ஒரு முடிவெடுத்தால், எத்தனை உயிர்களை பலி கொடுத்தாவது திராவிடத்தை காத்திடும் என்று நீங்கள் முடிவெடுத்தால், நீங்கள் முதலில் பலி கொடுக்க வேண்டியது உங்கள் உயிரையோ அல்லது உங்களை சார்ந்த உங்கள் இரத்த உறவுகளையோ அல்லது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களின் உயிரை முதலில் பலி கொடுங்கள். நாங்கள் வேண்டாம்னு மறுக்கலை. முதல்ல உங்கள் இரத்த உறவுகள், உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுடைய உயிரை பலி கொடுத்து திராவிடத்தை நீங்கள் காத்துருங்க. நீ பறையர் சமூகமே புரிஞ்சுக்கோங்க, இதுதான் இவரோட அரசியல். இவரோட அரசியல் நீங்கள் உற்று நோக்கி கொஞ்சம் கவனிக்கணும். பறையர் பெருங்குடி சமூக உறவுகளே, இளைஞர்களே, உங்களை தான் சொல்கிறேன். எத்தனை உயிரில் பலி கொடுத்தாவது திராவிடத்தை காக்க வேண்டிய அவசியம் இந்த பறையர் சமூகத்துக்கு இல்லை. அது உங்களுக்கு உங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக நீங்கள் வந்து உயிரில் பலி கொடுக்கலான்னு முடிவெடுத்துட்டாங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, முதல்ல உங்கள் சகோதரர் உயிரையோ அல்லது உங்கள் இரத்த உறவுகள், உங்கள் குடும்பம் சார்ந்த உறவுகளை முதலில் பலி கொடுத்து விட்டு பின்பு இந்த அரசியல் களத்துக்கு வாருங்கள் என்று நீங்கள் அரசியல் களத்துக்கு வாங்க. அதுபோல் உங்கள் உறவினருடைய உயிர் பலியை கொடுத்துட்டு இல்லை உங்கள் உயிர் பலியை கொடுத்துட்டு திராவிடத்தை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை. அதனால் இதுபோல் தற்குறித்தனமான பேச்சுக்களை தயவு செய்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கைவிட வேண்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.